அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னி ராசி நேர்களே, கன்னி லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக. இப்படியும் ஆனி மாத பலன்கள் இருக்குமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட கான்செப்ட். கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர், நல்லவனுக்கு மட்டும் நல்லவர், கெட்டவங்களுக்கு நவுந்து நிற்கிற பழக்கம் உடையவர்கள், இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், ஏமாற்றம் அதிகமாக உடை அடைந்தவர்கள்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் மாறாதா, ஒவ்வொரு நிமிடமும் சாதகமாகாதா என்கின்ற ஏக்கத்துடன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசினியர்களே, ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனி மாசம் உங்களுக்கு அமர்க்கலமான மாதமாக இருக்க போகிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். நம்மளுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. ஸோ லைஃப்ல நம்ம பட்ட கஷ்டம்லாம் சரியா போயிடும். நம்ம தெரியாம செய்த தவறாக இருக்கட்டும், தெரிந்து செய்த தவறாக இருக்கட்டும், ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வெளில வருவதற்கு இன்னைக்கு வராதா அன்னைக்கு வராதான்னு உட்காந்து ஏங்கிட்டு இருந்தீங்கல்ல, இந்த குரு பெயர்ச்சி முடிந்து முப்பது நாள் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் மாற்றம் வரலையேன்னு நினைக்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த குரு பார்வை தொடங்குது பாருங்க, அது ரொம்ப அமோகமா இருக்கும். குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு ஒன்பது மூன்று பார்வைகள் பார்க்கிறார். ஐந்தாவது பார்வையாக உங்க லக்னத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு தலைக்கு மேல கத்தி தொங்குது அப்படின்னாலும் மனசுல ஒரு பயம் இருக்கும்ல, இந்த விஷயம் நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது, சம்பந்தமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து இப்படி நிற்கிறோமேங்கிற மனசுல ஒரு குத்தல் கொடசல் இருக்குல்ல. நம்ம சமுதாயத்துல யாரும் தெரியாம வாழ்ந்த நம்மளை சமுதாயம் உற்று நோக்கும்படியா இன்னைக்கு இருந்துட்டோமேங்கிற ஒரு வருத்தம், ஒரு வேதனை இருக்குல்ல, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி குரு பகவான் வைப்பார். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மாதம் பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியை குரு பகவான் வைப்பார். ஒரு கிரகம் நம்மளுடைய சாதகமான இடத்த இருக்கிறது பெருசு கிடையாதுங்க, அதனுடைய பார்வைகள் நம்மளுடைய பிரச்சனையான இடத்துல இருக்கு பாருங்க, அதுதான் முக்கியம். காரணம், குரு பகவான் லக்னத்தை பார்க்குறார். குரு லக்னத்தை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரியா போயிடும். அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பார்வை அப்படிங்கிற இடத்த பார்க்கிறார். ஏழாவது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது முக்கியமா உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வலுப்பெறும். கூட பிறந்தவங்களோட ஒரு சண்டை, ஒரு மன கஷ்டம், ஒரு கோர்ட்டு கேஸு, ஏதான ஒரு வம்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களா இருந்தாலும் உறுதுணையாக இருக்கும். நம்ம படிக்கிறோம், அந்த படிப்பில் ஒரு முயற்சி இல்லை, எக்ஸாம் தொடர்ந்து எழுதுகிறோம், அட்டம் எழுதுகிறோம், சரியாகலை, பாஸ் ஆகலை, அரியர்ஸ் வச்சுட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேரம் கன்னிராசினியர்களுக்கு ஒரு அரியர் கிளியர் பண்ணுறதுக்கான உன்னதமான தருணம். அரசாங்க தேர்வுகள் எழுதுகிறோம், இல்லை நீட் எக்ஸாம் எழுதுகிறோம், ஜேஇ எழுதுகிறோம், டென்த்து ஃபெயிலாகி எழுதுகிறோம், டுவெல்த்து ஃபெயிலாகி எழுதுகிறோம். இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதும்போது நம்மளுடைய முயற்சிகள் பலிதமாகும்.
மனசுல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். இல்லை, நம்ம ஒரு வாட்டி ஃபெயில் ஆகிட்டோம், இனிமேல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, அடுத்த முறை வேற ஒன்று செய்ய வேண்டும் என்கின்ற நினைப்பு இல்லாமல் நம்ம துணிஞ்சு இதை செஞ்சு முடிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை வருது பாருங்க. அந்த நம்பிக்கை இப்பொழுது உங்களுக்கு சாதகமான இடத்தில் திரும்புகிறது அப்படின்னு சொல்லலாம். மனசுல எந்த ஒரு தைரியமும் இல்லாமல் செயல்படும் கன்னிராசினியர்களுக்கு திடீர் தைரியம், திடீர் வரவு அப்படிங்கிறது உண்டாகும். தோல்விகள் அப்படிங்கிறது இல்லாமல் நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு சில குறிப்பிட்ட காலமாக தோல்விகள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. நல்லா தெரிஞ்ச விஷயத்த கூட ரொம்ப ஈஸியாக கோட்டை விட்டுருப்பீங்க. அதிலிருந்து முழுவதுமாக விடுபடுவீர்கள். மெயினாக குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். கன்னிராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒரு பிரச்சனை, பிரிவு, தனிப்பட்ட முறையில் வாழ்றீங்க, வாழ்க்கை வாழலாமா வேணாமா, நம்ம பெரியாமல் ஒரு பெரிய தப்பு பண்ணிவிட்டோமோ, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு நடந்துடுச்சோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குழந்தை வரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குழந்தை வரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மனசார கர்ப்பரக்ஷாம்பிகையை வணங்கிவிட்டு ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக கன்னிராசினியர்களுக்கு குரு பகவான் இவ்வளவு நல்லது செய்யும் போது மற்ற கிரகங்கள் எவ்வளவு நல்லது செய்யுது, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம நம்பரை கன்சல்டேஷன் கால் பண்ணுங்கள். மறக்காமல் இது உங்கள் கன்னிராசி நேயர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களே, உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்த நட்சத்திரமும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் மாதம் தொடங்கி சில நாட்கள் பத்தாம் இடத்தில் பயணிக்கிறார். இந்த பத்துல சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். முக்கியமா என்ன, வேலை வாய்ப்பில் ஒரு பெரிய மாற்றமும் ஒரு சந்தோஷமும் நிகழும். வேலையில் என்ன விஷயங்கள் செய்யணும், மேலதிகாரிகிட்ட எப்படி பேசணும், எது செஞ்சா கரெக்டு, எது செஞ்சா தப்புன்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த கிளாரிட்டி உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பதற்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் இந்த மாதத்தின் பிற்பாதியில் பதினொன்றாம் இடம்ங்கிற லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஒரு தோல்வி, ஒரு தொடர் தோல்வி, ஒரு ஏமாற்றம், ஒரு அவமானம், ஒரு அசிங்கத்தை சந்தித்த கன்னிராசினியர்கள் எதை எப்படி செய்யணும், எது எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்குங்கிற தெளிவான சிந்தனைக்கு கண்டிப்பாக வந்துடுவீங்க. நீங்கள் பிற்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்பயே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நீங்கள் பெற்ற அனுபவம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி வளைஞ்சு கொடுக்கணும், எந்த விஷயத்தை நம்ம எப்படி பெறணுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு தைரியம் இருப்பதனால் இதை இப்படி தான் செய்யணும், இப்படி செஞ்சாதான் கரெக்டுங்கிற ஒரு சமயோசித்த புத்தி உங்களுக்கு வந்துடும். அந்த புத்தியின் படிப்படையில் நீங்கள் செயல்படும் போது வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மனசுல ஒரு நிம்மதி, ஒரு தெளிவு, ஏன் இன்னும் சொல்ல போனா ஒரு தைரியம் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகளை சந்திச்ச நீங்க இனிமே அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வரணும், எது செஞ்சா கரெக்டு, எது செஞ்சா தப்பு அப்படிங்கிற ஒரு சரியான காலகட்டத்தில் வந்து நிற்கிறீங்க. மனசுல சில நெருடல்கள் ஏற்படலாம், சில வலி வேதனைகள் அதிகமாக இருக்கலாம். இன்னமும் சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில இதுதான் சரி இதுதான் தப்புங்கிறத தாண்டி இதை செஞ்சு முடிச்சோம் அப்படின்னா இது நமக்கு நல்லதா இருக்குங்கிற ஒரு புத்தி உங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லாங்க. ஞானம் வந்து விட்டதுன்னு கூட சொல்லலாம். மேஜரா கன்னியில லக்னத்திலே கேது பகவான் இருக்கார். ஃபர்ஸ்ட் குடும்பஸ்தானத்துல இருந்து நம்ம குடும்பத்தை போன வருஷம் கெடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப லக்னத்துல இருந்து நம்மளை குழப்பி விட்டுட்டு இருந்தார்ல, இந்த குரு பகவான் பார்வையும் புதன் பதினொன்னுல வர்றதுனால நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குங்க. நம்ம பெரிய ஒரு மாயையிலேருந்து வெளில வருவோம். இதுதான் நம்ம வாழ்க்கை, இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு யோசிப்போம், ரியலைசேஷன் பண்ணுவோம், ஃபீல் பண்ணுவோம், அழுவோம், வேதனைப்படுவோம், நம்மளே நம்மளை பார்த்து வெக்கி தலை குனிவோம். பரவாயில்ல, நீங்க மீண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தில் பணமழை பொழிய போகிறார். ஒரு விஷயத்துல திடீர் லக்கு, திடீர் யோகம் கிடைக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் தாண்டி இந்த பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வரும்போது எதிர்பாராத பதம் வரவு, வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டிற்கு வரவு, திடீர்னு நீங்கள் டிராவல் பண்ணுவீங்க, திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், திடீர்னு உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். உங்கள் பணமும் சரி பொருளாதாரமும் சரி உங்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக உங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதியான காலகட்டம் அப்படிங்கிறதை அனுபவிப்பதற்கும், ஹனிமூன் போவதற்கும், திருமணம் நடப்பதற்கும், எதிர்கால திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கும் இந்த மாதம் இருக்கும். பொருளாதாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அதை விட முக்கியமான ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா வேலை கிடைக்குங்க. மனசுல நிம்மதி, ஒரு சந்தோஷமான விஷயம் கண்டிப்பா ஆனி மாசத்துல ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கு கிடைச்சிரும். செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி, ஏன்னா செவ்வாய் ஒன்பதுல குருவோட சேர்ந்து ஒரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தினால இவர் பத்துல வந்தோடனே எது உங்களுடைய பிரச்சனை, உங்களுக்கு என்ன வியாதி, என்ன வியாதியோட வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சிம்டம்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வருமுன் காத்தலே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு பெரிய பிரச்சனைக்கான அறிகுறிகள் இந்த மாதம் தெரிய வச்சு இதுலேருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்க போகிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு பயனுள்ள மாதமாக கண்டிப்பாக இருக்கிற போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை.
ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். ஐந்து ஏழு என்கின்ற நண்பர்கள் நன்ற உதவி செய்வாங்க. உங்க பைக்கில் போகும்போது கவனமா இருங்க. பிரதோஷ வழிபாடு வாழ்க்கையில் பலவித நன்மைகளை ஏற்படுத்தும் கன்னிராசி நேயர்களே. முக்கியமா பெண்களும் ஆண்களும் இந்த மாதம் திருமணத்திற்கான நடக்கவில்லை, எனக்கு ஏக்கமாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் பெரிய கஷ்டமாக இருக்குது, கடனை கொடுத்துட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறேன், ஒரு அம்மா அப்பாட்ட அனுசரணையாக இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி மனசில் நிறைய ஆசைகள். அரசியல்வாதிக்கு பல ஏக்கங்கள், திரைத்துறை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, ஏனைய அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே, நம்ம இந்த டிரான்ஸ்ஃபரால் அவதிப்படுறோமேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமான சூழ்நிலை இந்த மாதம் ஏற்படும். இந்த மாதம் முயற்சி செய்தால் வெற்றி உண்டுங்க, நன்மையும் உண்டுங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு தொடர்ந்து நிறைய வீடியோ போட போகிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.